வீட்டில் எத்தனை இடம் இருந்தாலும் அங்கேயெல்லாம் படுக்க மாட்டாங்க நம்ம கருப்பு மேடம். அப்படியே வண்டியில் இங்கே வந்து தான் சொகுசாக படுத்திருப்பாங்க. நம்ம வீட்டில் மீன் தொட்டியில் மீன் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதில் மீன் குஞ்செல்லாம் பொரிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்ததையுமே எனக்கு இந்த பெரிய தொட்டிக்கும் மீன் வந்து வாங்கி விடணும்னு ஆசையாயிடுச்சு. ஈரோடு வந்து ஒரு ஷூட்டிங்காக போயிருந்தோம், நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே. ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்ற வழியில் ஏங்க அப்படியே மீன் வாங்கிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேன்னு சொன்னார். அப்படியே அங்கே வந்துட்டு மீனும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். மீனை தொட்டியில் விட்டதுக்கப்புறம் குஞ்செல்லாம் பொரிக்காமல் இருந்திருந்தா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வந்திருக்காது மறுபடியும் மீன் வாங்கி விடுறதுக்கு. அது குஞ்செல்லாம் பொரிச்சுங்காட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாங்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இந்த டைம் பெரிய தொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மீன் கிட்ட வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். எந்த மீன் வந்து விட்றீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கட் பீஸுன்னு நினைக்கிறேனுங்க. அந்த மீன் தான் இந்த மாதிரி ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கிறதுக்குமே சரியாக இருக்கும் அப்படின்னு கடையில் வந்து சொன்னாங்க. கட் பீஸ் தான் வாங்கியாந்து விடுறோம். அதுலேயே நிறைய மீன் வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக அழகழகாக இருக்குது. நம்ம வந்து வேணுங்கிற கலர் வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு வந்து ஃபுட்டு வந்து போடுவோம். அவ்வளோதான், வேறு எந்த ஸ்பெஷல் கவனிப்பும் கிடையாது. அவங்களா சூப்பராக வளர்ந்து வர்றாங்க. அப்படியே ஈரோட்டிலேருந்து வரும் பொழுதுமே பரோட்டா வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தது ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வரும் பொழுது. இனி எந்நேரம் போய் சமைக்கிறது அப்படின்ட்டு அப்படியே பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பரோட்டா எனக்கு எப்போ சாப்பிட்டாலும் அப்படியே பிச்சு போட்டு சாப்பிட்றத விட முழு பரோட்டாவை அப்படியே போட்டு அது மேலே குழம்பு ஊற்றி அதுக்கு மேலே பரோட்டா வச்சு அதுக்கு மேலே குழம்பு ஊற்றி சாப்பிட தான் பிடிக்கும். எப்படி சாப்பிட்டாலும் சரி ரெண்டு பரோட்டாவுக்கு மேலே சாப்பிட முடியாது, வயிறு நம்பிடும்.